மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திட்டம். பொதுத்துறை நிறுவனங்களை சீரழித்ததே திமுக அரசுதான் என அன்புமணி சாடல். ஒரே ஆண்டில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு என குற்றச்சாட்டு. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் மீண்டும் உறுதி. மாமல்லன் நீர்த்தேக்க பணிகளை கைவிடக் கோரி நீரில் இறங்கி மீனவ மக்கள் போராட்டம். பாமகவினர் நேரில் சென்று ஆதரவு. தொடர்வண்டி திட்டங்களை செயல்படுத்த தமிழக அரசு ஒத்துழைப்பு தரவில்லை என நடுவண் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குற்றச்சாட்டு. தமிழகம் முழுவதும் பணிபுரியும் தனியார் பாதுகாவலர்களுக்கு தீ விபத்தை தடுப்பது குறித்து தீயணைப்புத் துறையினர் செயல் விளக்க பயிற்சி. நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பேட்டை பகுதியில் புதிதாக மதுக்கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோட்டில் ஏழாவது நாளாக அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் போராட்டம். நாமக்கல் மாவட்டம் குமாரமங்கலம் அரசு பள்ளியில் நச்சுப்பூச்சி கடித்து ரக்ஷிதா என்ற ஒன்பது வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் மறு தணிக்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல். நீதிமன்ற வழக்கை திரும்பப் பெற்றது படத்தயாரிப்பு நிறுவனம்.